இருக்கேன் லைவ்ல. ஏன் இருக்கீங்க ரமேஷ்? அதை நீங்க தான் சொல்லணும். துபாய் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல எல்லாம் இருக்காங்க. ஆமா, அங்கதான் கரெக்டா சொன்னீங்க. ஆமா. ஹலோ, ஃபேக் ஐடி இல்லை, ஒரிஜினல் ஒரிஜினல்
போ.
மாதிரி இல்லை, சம்பாதிக்கலாம் இல்லை. ஓகே.
வா. ஏய்.
உஷா, புரியல நீ பேசுறது எனக்கு சத்தியமா புரியல. முதல்ல நீங்க போடுற கமெண்ட்டை நீங்க படிச்சு பாருங்க, நீங்க என்ன போடுறீங்கன்ட்டு. ஏய் பைத்தியமாடா இது டாடி. அது ஏன் டாடி எதோ வேஸ்ட் சூடா சதுவ ఇక్కడ చూడా போறேன்.
என்ன போட்டிருக்காங்க?
சரியான கிறுக்கு அந்த அது ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடி அது.
நான் பைத்தியமா? உங்க அம்மா உங்க அக்கா எல்லாம் சாராயம் குடிக்கிறாங்க, போய் தொலாம.
ஃபேக் ஐடி அது.
சாராயம் குடிச்சு 40 பேர் செத்துட்டாங்க. சாராயம் சென்னையில போய் சாராயம் இருக்குதா உங்களுக்கு? பைத்தியமா?
விடு டாடி, அது ஃபேக் ஐடி.
நம்பர் 1 சைக்கியமா இருக்கிறீங்கப்பா. எங்க இருந்தா வந்துட்டு
அது ஃபேக் ஐடி டாடி, விடு டாடி. ஃபேக் ஐடி எல்லாம் அப்படிதான் ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பேசிட்டு தெரியும். விடு. இந்த பாபு பாரு அதுக்கு மேல. ஐயோ
பைத்தியம் நம்பர் 1 வந்து தொலைறீங்க.
எஸ்ஐ சார் எல்லாம் பைத்தியமா உள்ள இருக்குதுங்க சார், புடிச்சு போடுங்க சார் வேற பக்கத்துல. ஐயோ தொல்லை தாங்க முடியல.
இதுல வேற உஷான் பக்கத்து வீட்டு பொம்பளை பேர வச்சுட்டு உயிர் எடுக்குது.
இது வேற அவங்க ஒரிஜினல் ஐடியா டாடி, நம்ம ஃபேக் ஐடியா. நம்ம உட்காந்து பேசுறோம்ல. எப்ப நீங்க
மூஞ்சி மோகரம் கட்டிங்க இப்போ கண்ணாடியில பாரு போ. பேக் ஐடி உஷா.
அவங்க வந்து அப்பா சிஸ்டர். ஆமா, நீங்க தாத்தானா அவர் அப்பா தான் விடுங்க.
ஊர்ல ஆடம்பாடி பரவாயில்ல.
வணக்கம் சந்திரசேகரன், எப்படி இருக்கீங்க?
வா பாஸ்கரா, என்ன ஸ்பேனர் வச்சு
டெய்லி இதே டெய்லி பாஸ்கர் இதே சொல்றது.
பாஸ்கரா மச்சி பாரு, இங்க ஸ்பேனர் வச்சு சுத்தின்னு இருக்கிறது எல்லாம் திட்டின்னு இருக்காங்க, என்னன்னு பார்க்க மாட்டேற. ஓ ஆமா, இந்த TN47 யாரு?
ம். போகிற ஃபேக் ஐடிக்கு போகிறத புறம்போக்குங்களா?
ஆமா, அவங்க அம்மா கிட்ட அவர் போயிட்டு வந்துருப்பாரு.
அதே தான் வேலை.
Time pass.
ம்.
சரி மாம்சு, ஃபேக் ஐடி எல்லாம் நல்லது தானா? சேனல் க்ரோ ஆகுதா? அவங்கள வச்சு ஃபன் பண்ணுங்க மாமா. யாரு? அம்சவல்லி.
செவல்லியே, என்னம்மா நீ ஃபைட் பண்ணுமா, நீ ஃபைட் பண்ணு, நான் சப்போர்ட் பண்றேன்.
இப்படி பண்ற. ஆமா உஷா, எனக்கு தமிழ் புரியாது. உனக்கு புரியுது இல்ல நான் பேசுறது? புரிஞ்சா புரிஞ்சுட்டு வெளியில போங்க, சரியா?
பாஸ்கரா மேல இருக்கிற கமெண்ட பார்க்க மாட்டான் அந்த உஷாவை.
ஹாய் ராஜகுலம்.
அந்த உஷா என்ன சொல்ல வருதுன்னு கேளு.
ராஜகுலம் ஹாய், நல்லா இருக்கீங்களா? அது அது கிறுக்கு மாதிரி பேசுது கிடையாது. ஃபேக் ஐடி என்ன கேட்டா.
பைத்தியக்காரி.
அன்புடன் இனிய இரவு வணக்கம் முருகன் பிரதர்.
நீ உண்மையான பொம்பளையா இருந்தா உன் கொண்டைய பிடிச்சி வெட்டி விட்டுருவேன். போ.
அது ஃபேக் ஐடி டாடி, அது எதுக்கு டாடி எனர்ஜி வேஸ்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன்?
சண்டைக்கு வரியா? சண்டைக்கு வரியா?
என் புறம்போக்கு படிக்க முடியாது. என் அவள் என்ன அவன் போடா புறம்போக்கு. ஃபேக் ஐடினா இல்லை, எல்லாம் ஃபேக் கம்யூனிட்டிங்க.
வேக்கேடி.
வாங்கிக்க. Thanks Priya. Ram டேடிமா காதலிக்க பெண் தேவையான் கேட்டுக்க.
வேக்கேடி வேக்கேடி.
இந்த ராம என்ன பண்ண?
ஆமாங்க, அவருக்கு ஒரு 65 வயசு இருக்கும், காதலிங்க. யார் இருக்கீங்களோ லைவ்ல வந்து.
டேடிமா செந்தில்குமார் வரேன். தலை உங்களை பார்த்தா டான் மாதிரி இருக்கான், காமெடியாக பேசுறீங்கன்னு கேட்குறாரு. துபாயில் இவங்க வெற்றி ஏகே புரியல. நல்லா இருக்கேன் ஐஸ்வர்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Welcome.
Bhaskara.
கமெண்ட்ஸை படிக்க மட்டும்தான்ப்பா சொல்லி கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்ப்பா எனக்கு படிக்க தெரியும். அடியே உஷா, அந்த டீயை பண்ணிக்கோ.
அக்காவா?
ஏம்மா தாய், இந்த பக்கம் மாமா அம்சவல்லி இங்க ஒன்று ஃபுல்லா பைத்தியமா வந்திருக்குதுமா. இந்த ஐடி உள்ள கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுமா, வாமா நீ இந்த பக்கம் வாமா.
ஆமா அம்சவல்லி, அந்த பக்கம் வாமா.
என்ன மேடம்? ஆமா விஜய், ஆமா.